ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. சமைக்கிற இடம் இருக்குல்லங்க, அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பா கொஞ்சம் மொபைலில் மூவி பார்த்துட்டு இருக்காங்களா, என்ட்ரன்ஸில் நின்று பேச முடியாது, ரொம்ப சத்தமாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் காலைல என்ன சமைச்சேன், அதுக்கப்புறம் வந்து நேற்று வீடியோவில் அந்த கெந்துன்னு சொல்லிட்டு ஒரு காய் காமிச்சிருப்பேன்ல, அதை வந்து இன்றைக்கி நான், என் ஹஸ்பண்ட், ஹஸ்பண்டோட ரெண்டு ஃப்ரெண்டு, பெரியண்ணா எல்லாரும் சேர்ந்து பறித்து சாப்பிட்டோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது வந்து நம்ம ஊரில் இருக்கிற பழங்களில் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா சப்போட்டா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த மாதிரி பறித்து சாப்பிட்டோன்னு பாருங்கள். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகல, ஒரு பெரிய ப்ராப்ளம். ஒடிசா பசங்க எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்களே ஏன்னு சொல்லி கேட்ட ரீசனில் இது ஒன்று. என்னென்னா, என் ஹஸ்பண்ட் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போயிருந்தாங்கல்லங்க, அவங்க வந்து ஃபஸ்ட்டு நாள் போனப்போ ஓனருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி மறுநாள்லேருந்து ஷிஃப்ட்டில் போடலாம், டூ ஃபிஃப்டியோ இல்லை டூ ஹண்ட்ரட் ருப்பியோ தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இந்த மாதிரி பெங்களூருக்கு நான் வேலைக்கு போவேன்னு சொன்னாரா இல்லை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இன்னும் ரெண்டு நாளில் கிளம்புற மாதிரி இருந்தாங்க. மறுபடியும் அவங்க வேலை கூப்பிட்ருக்காங்கல்ல, அவங்க வேலை செய்கிற இடத்துல கேட்டதில் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒன்றாந்தேதிக்கு மேலே வர சொல்லியிருக்காங்க போல். அதனால் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. சரியாக இவருக்குமே கன்ஃபார்மாக தெரியல எந்த நாளில் கிளம்புவோன்னு. எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வேலையிலேருந்து வரும்போது சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா தான். இதுதாங்க இங்கே இருக்கவங்களோட பெரிய மைனஸு. இப்போ கட்டட வேலைக்கே போகிறாங்க அப்படின்னா வேலைக்கு முதல்ல கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போதெல்லாம் இத்தனை நாள் நீங்கள் இருக்கணும், நாங்கள் சொல்கிற வரையும் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் போட மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்கல, நம்மளுக்கு ஒரு அர்ஜென்ட் அர்ஜென்ட் நம்ம நாங்கள் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னா பணம் கொடுக்காம விடுறது, அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ணிக்கிறது இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இங்கே இருக்கிறவங்க மேஸ்திரி மாலிகோன்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதனாலே எனக்கு கோவமா வரும். கஷ்டமான வேலையோ இல்லை கஷ்டம் இல்லாத வேலையோ செஞ்சவங்க அவங்க தானே. எத்தனை நாள் செஞ்சாங்களோ அதில் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அந்த வேலை பணமாவது கொடுக்கணுமா கொடுக்கறது இல்லையா? பாருங்க, நேற்று வந்துட்டு சொல்கிறாரு, எனக்கு வந்து நான் ட்ரைனிங் பையனா வெறும் நூறுரூபான்னு சொல்கிறாங்க, முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்போ ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறதுன்னே தெரியலங்க. நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இது வேண்டாம் அது அதை செய்யுங்கன்னு சொன்னாலும் சில விஷயத்தில் ஈகோனால கேட்காம இருக்காங்களா என்னன்னு வேற தெரியல. ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லை. நாலு அஞ்சு நாள் வேலை செஞ்சுருக்காரு. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் போயிடுவார். அந்த காலைல ஒரு டைம் சாப்பாடு கொண்டுட்டு போய் சாப்பிட்றதோட சரி, மதியம் வந்து வேலை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவார். இப்படி இருக்கும்போது நாலஞ்சு நாளாக இருந்தாலுமே வேலை செஞ்சுருக்காருல்ல, அதுக்கு ஒரு எந்த யூஸுமே இல்லை. ஏன் தான் இப்படி இங்கே இருக்கிறவங்க இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஓகே, உடனே வேலைக்கு கூப்பிடுறாங்க, எதையும் தெரிஞ்சுக்காம வேலைக்கு போனதும் நம்ம மேலே தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் வேலைக்கு சேர்த்துக்கும் போது என்ன சொல்கிறாங்களோ அதையாவது ஃபாலோ பண்ணணும்ல, அதெல்லாம் ரொம்ப மோசம். ஓகே, இன்றைக்கி காலைல டே எப்படி போச்சு, நாங்கள் எப்படியெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டோங்கிறத பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெள்ளைப்பூடு கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு மேலே வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் காமிக்கிறேன் வாங்க.
டைம் இப்போ ஏழே கால் இருக்குங்க. நான் அங்கன்வாடி போகிறதுக்கு முன்னாடி ரசணுன்னு சொல்லி விற்றுட்டு வந்தாங்க. நான் நினச்சேன் வீட்டு சைடெலாம் வராங்கல்ல, அதனால் ரொம்ப கூட இருக்குமோன்னு. நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் ஒரு பாட்டி எனக்கு ஃப்ரெண்டு, எப்படின்னா அம்மாவோட ஃப்ரெண்டு தான், அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஆனால் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா கூட என்னை கூப்பிடுவாங்க, வா ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸு. சிவராத்திரிக்குமே அவங்க தான் எனக்கு நிறைய டீச் பண்ணாங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க ஒரு கிலோ அதுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி கிராமுக்கு ஹண்ட்ரட் ருபி தான் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க சொன்னாங்க. கொஞ்சம் பச்சையாக இருக்குது, நம்ம வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம், ஆனால் நல்லா இருக்குது பாருங்கள். எனக்கு அவங்களுமே நல்லதாக பார்த்து எடுத்து கொடுத்தாங்க. சொல்கிறாங்க அது என்ன, என் ஹஸ்பண்டுக்கிட்ட இங்கே பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது, காய வைக்கணும். போன உடனே தேஜோட அப்பா கிட்ட ரெண்டு கிலோ கறி எடுத்துகிட்டு வர சொல்லி சமைச்சு சாப்பிட்ணுமா அப்படி சொல்லி போய் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. வாங்கின இடத்துல வந்து வீடியோ எடுத்திருப்பேன். எல்லாருமே பெரிய அண்ணாவாக நின்னாங்களா, எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அப்புறம் பெரியவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே வாங்கினாங்க இன்னைக்கு. அதனால் இதை காய வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே வெள்ளைப்பூடு விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் வெள்ளைப்பூடு ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து பசலைக்கீரை, அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் அந்த ஜிங்கிடி சுக்குவான்னு சொல்லுவேன் இல்லைங்க, இறால் கருவாடு. அதை வந்து வேறு ஒரு பேர் சொல்லுவீங்க, நான் வந்து அதிகமாக இந்த பேர் தான் சொல்லுவேன். அதெல்லாம் போட்டு நேற்று குழம்பு செஞ்சுருந்தேன். அது இன்னும் இவ்வளோ இருக்குது, காலையிலே சூடு பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி காலைல என்ன சமைச்சேன்னு பாருங்கள். இது வந்து இன்னைக்கு காலைல பண்ணது. பசலைக்கீரை வந்து வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்களா, அதனால் அப்பா சொன்னாங்க காஞ்சி போச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. அதனால் உருளைக்கிழங்கு, பசலைக்கீரையோட தண்டு, பசலைக்கீரையெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். எ எல்லோரும் என்கிட்ட கேட்பீங்கல்ல, இங்கே வந்து ஃபேவரட் ஃபுட்டு எதுன்னு. எனக்கு இந்த பொரியலுமே ரொம்ப பிடிக்கும். என்னமோ தெரிலங்க, பசலைக்கீரையோட ஸ்மெல்லு, அதோட டேஸ்ட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்னைக்கு காலையிலையுமே பழைய சாதம் தான், செம்ம ஹாப்பியாக சாப்பிடுவேன். காலையில் வந்து பால் காய வச்சு குடிச்சிட்டு தேஜு அங்கன்வாடியில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பொரியல் செஞ்சு முடிச்சுட்டு சாணி பூசியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த இடத்துல சாணி பூசி. அதுவும் இந்த இடத்துல நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி மண் போட்டு பூசினாங்க அந்த மாதிரி பூசாமல் இருக்கிறனால சாணி போட்ட ரெண்டு நாள்லேயே வெடிச்சிருது. அதை பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. இங்கே பாருங்கள், அடுப்பும் அந்த மாதிரி வெடித்த இடத்தெல்லாம் நம்மளே கையில் பேர்த்து எடுத்துட்டு ஒன் வீக் கூட ஆகலை, இந்த இங்கே முன்னாடி மண் பூசி அந்த இடமும் வெடிச்சிருச்சு. ஓரமாக எங்கெங்கே வெடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு மண் பூசணும்.
இன்றைக்கே கூட பூசலாம். இப்போ தான் சாணி போட்டு முடித்தேன், அதனால் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு கொஞ்சம் கீரை குழம்பு மாதிரி வைக்கணும். எப்படின்னா தண்ணியில் வந்து வேக வச்சதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு வரமிளகாவும் சேர்க்க வேணான்னு சொல்லிட்டாங்க. வெறும் வெள்ளைப்பூடு இருக்குல்லங்க, அதை மட்டும் தட்டி போட்டுட்டு உப்பு போடுறதுங்களா. இது வந்து பாட்டிக்கு, ஏன்னா பசலைக்கீரை அவங்க சாப்பிட மாட்டாங்க. பொரியல் குழம்பு ரெண்டுமே இருக்குது, நான் வேறு ஏதாவது செய்யவும் முடியாது, ஏன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பாட்டி அவங்களுக்காக இதை செய்ய சொல்லியிருக்காங்க. இனிமேல் செய்யணும். பாத்திரம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் செய்வேன். இப்போவே ஏன் செய்யலை அப்படின்னா சாணி வேறு பூசிட்டேங்களா, பாட்டி கொஞ்சம் லேட்டாக தான் கீரை கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு குளிக்க போயிருக்காங்க. அதனால் இந்த இடம் காஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். உடனே மிதித்து நடந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னா காலில் ஒட்டும். அதனால தான் அது காஞ்சதுக்கப்புறம் சமைப்பேன். சரி, நான் இப்போ பாத்திரம் விளக்குறேன். இப்போ வந்து பாத்திரம் விளக்கிட்டேன். பால் காய வச்சது மட்டும் சரியாக ஊறலைங்க, அதனால் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விளக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நீராறு தண்ணி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து கொண்டுட்டு வந்திருக்கேன். இதை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையை போட்டு கீரை நல்லா வெ உப்பு போட்டு கீரை வெந்ததுக்கப்புறம் சும்மா எண்ணெய் வெள்ளைப்பூடு மட்டும் போட்டு செய்யணும். இப்போ தான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க, சாப்பிடும்போது மொபைலில் கொஞ்சம் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருந்தேன், அதனால் மறந்துட்டேன். நீ நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல அதே குழம்பு தான். ஒரு பத்தரை இல்லை பத்தே முக்கால் இருக்கும். வளையல் விற்றுட்டு வருவாங்கள்ல அவங்க, அந்த அண்ணா வந்திருந்தாங்க. அவங்க தான் எனக்கு மூக்குமே குத்தி விட்டாங்கல்ல. அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு ஒரு சைடு காது குத்தி தோடு போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதை நாங்கள் எங்கேயாவது எக்ஸிபிஷன் போயிட்டு கேட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் சொல்லுவாங்க. இவங்கக்கிட்ட டென் ருபீலே குத்தி விடுவாங்களா, அதனால் இவங்கக்கிட்ட குத்துனாங்க. தேஜோட அப்பா அவங்க ஃப்ரெண்டோட கையை எப்படி பிடிச்சிருக்காரோ அந்த மாதிரி என் கையை பிடிச்சிக்கிட்டு வாமா கொஞ்சம் பக்கத்தில் நில்லுமான்னு கூப்பிட்டாங்க. பெரிய அண்ணாலாம் அந்த சைடு நின்னாங்களா, அதனால் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டை போக சொன்னேன். சுத்தமாக வலிக்கவே இல்லைங்களா, அழலை, லைட்டாக கண்ணை மட்டும்தான் மூடுனாங்க. ஈஸியாக அந்த கம்பியவே வளைய மாதிரி பண்ணி விட்டு சூப்பராக விட்டுருந்தாரு. டைம் இப்போ ஒரு பதினொன்றுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணி மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் முக்கியமாக சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். இந்த டைமில் இப்போ நாங்கள் வெளியே போகிறோம். நேற்று கூட ஒரு காய் காமிச்சேன்ல கெந்துன்னு சொல்லிட்டு, அதுதான் பழம் பறிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. நான், என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் பெரிய அண்ணா ஒருத்தவங்க இருக்காங்க, என் ஹஸ்பண்டோட ரெண்டு ஃப்ரெண்டு, அவங்க எல்லோரும் சேர்ந்து போகிறோம். இந்த வெயிலில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனால் அந்த பழம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப கூலாக இருக்கும், நல்லாயிருக்கும். எங்கே அப்படின்னா நான் எப்போதுமே குளிக்கிறதுக்கு ஒரு கம்மாய்க்கு போவேன்ல, அந்த இடத்துல தான். நேற்று வாரின தலை ஒன்றுமே பண்ணல, அப்படியே கிளம்புறோம். ஏன்னா இதுக்கப்புறம் லேட்டாச்சு அப்படின்னா வெயிலில் வெளியே போகவே முடியாது, அந்த பன்னெண்டரை ஒரு மணியை போல். அதனால் இந்த டைமில் போகிறோம். பதினொன்றரை இருக்கும். சரி வாங்க சீக்கிரம் போகலாம். இப்போ வீட்டில் இருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் எப்போதுமே வீடியோ அப்லோட் பண்ண போவேன் இல்லைங்க, அந்த சித்தி வீட்டை இதுக்கப்புறம் தான் கிராஸ் பண்ணுவோம். கையில் வந்து கெலா ஒன்று கொண்டுட்டு போகிறாங்க.
வீட்டிலேருந்து போகும்போதே என் ஹஸ்பண்ட் சொன்னார், யாராவது திட்ட போகிறாங்கன்னு. இல்லைங்க, நான் நேற்று குளிக்கும் போதும் பார்த்தேன், சின்ன பசங்கள்லாம் கிளா வச்சு அலப்புனாங்க. அதனால் சும்மா ஒரு பத்தோ இல்லை பதினஞ்சோ பறிச்சுட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். குளத்துக்கு பக்கத்தில் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோ வைரல் ஆனதே அந்த தௌசண்ட் வியூஸில் இந்த இடம்தான். அப்போ எல்லாம் இந்த இடம் நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருந்தது. அதனாலே நிறைய பேர் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, ஃபுல்லாக இலுப்பை மரம். இப்போ பாருங்களேன், பூ சீசனும் முடிஞ்சிருச்சுங்களா. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த பூவெல்லாம் இருக்கும்போது லைட்டாக மஞ்சள் கலரில் இலை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மரத்தில். இப்போ முடிய போகுது, சுத்தமாக இலையே காணோம். அந்த மேலே சின்ன சின்ன பூ மாதிரி தெரியுது இல்லைங்க, அந்த இடத்துல தான் இலுப்பை பூ இருக்கும். கொட்டிருச்சு எல்லாமே. சரி வாங்க போகலாம்.
ଆମେ ଯାଉଛେ।
ம் நான் வந்து எப்போதுமே அந்த தூரத்தில் ரெண்டு மூணு கல் தெரியுது இல்லைங்க, அங்கே தான் குளிப்பேன். குளிர்காலத்துலேயுமே இந்த குளத்துல தண்ணி ரொம்ப கூலாக இருக்கும். அதை விட தண்ணி உங்களுக்கு பார்க்குறது கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கிறனால ஏன் அங்கே போய் குளிக்கிறீங்க, தண்ணி நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம ஊர்லேயுமே தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல ஊரணிலெல்லாம் இந்த கலரில் தாங்க இருக்குது தண்ணி. ஒருவேளை குளத்துல குளிக்காதவங்களுக்கு தெரியல என்னன்னு தெரியல. ஆனால் உள்ளே போய் இல்லை நல்லா பசங்க நீச்சல் அடித்து விளையாடுறாங்க அப்படின்னா தண்ணி கலக்கமாக ஒரு மாதிரி நல்லா இருக்காது தான். யாருமே இல்லாதப்ப நம்ம தனியாக குளித்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போது ஹஸ்பண்டோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க தான் மேலே ஏறி இருக்காங்க. முதல்ல சின்ன கிளையில நின்று கொஞ்சம் கொஞ்சமாக அலப்பி பார்த்தாங்க. அப்போ ஒன்று ரெண்டு கீழே விழுகும். என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மரத்தில் கெந்து பழுக்கிற டைமில் இப்படி தாங்க இருக்கும். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி நல்ல இலை பச்சை பசேன்னு இருக்கும்போதுமே பசங்க பயங்கரமாக ஏறி அலப்புறதும் கல்லை விட்டு எறிகிறதும் குச்சியை வச்சு அடிக்கிறதும் அந்த மாதிரி இருந்தது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்களேன், அந்த ரெண்டு பழத்தில் காய் வந்து பார்க்குறதுக்கு ஒரு சைடில் கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்களேன், இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பழம் வந்து பழுத்தது அப்படின்னா இந்த கலர் கொஞ்சம் ஆரஞ்சு இல்லாட்டி ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் நல்லா பழுத்துருக்குன்னு. சரி, எல்லாமே பறிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். காய்க்கும் பழத்துக்கும் இப்போவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சப்போட்டா மாதிரியே இருக்குது பாருங்கள். உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரியே இருக்குங்களா? சப்போட்டாவுமே லைட்டாக வெள்ளை கலரில் இருக்கும் விதையோடு சேர்த்து. அதுக்கப்புறம் ஓரத்தில் நாலு சொலை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பழமும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ଏଇଠି ରଖିଦେ, ଏଇଠି ରଖିଦେ।
சாப்பிடு.
இதோ
இது உன்னோட சைடு பேர் என்ன சொல்லுவாங்கடி?
இது ஒன்றும் சப்போட்டா கிடையாது.
பேர் என்னடி?
தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி இங்கே தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன். இது சப்போட்டா மாதிரி இருக்கிற பழம் தான், ஆனால் சப்போட்டா கிடையாது. ம் தேஜு மண்டையிலே இப்போ வெளில போகுது.
ମାଛ ଗୁଡା ପଳେଇ ଯାଇଛନ୍ତି ନାଇଁ କିସ ସେତିକି ଘାଣ୍ଟେ।
ஒரு பெரியண்ணா அப்புறம் ரெண்டு கொழுந்தங்க. பாவம் ரொம்ப மேலே இருக்காங்க. அங்கே பாருங்க, ஒருத்தனோட கால் போச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இதில் நிறைய பழம் சூப்பராக பழுத்திருக்கு போல். நான் நிறைய டைம் இந்த மரத்துக்கிட்ட வந்து உட்காந்துருக்கும் போது நினைப்பேன், ஒன்று ரெண்டு கூட அதுவாக விழாதான்னு.
ସେତିକି
எனக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ସେତିକି ପଳେଇ କାଢିଦେବେ ଅଧିକା ଭିତରେ।
சூப்பராக இருக்குது. இது வந்து ஒடிசா சப்போட்டா. நிறைய பழம் இருக்குது, நல்லா சாப்பிடலாம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடணும், ஏன்னா அவங்க தானே கஷ்டப்பட்டுருக்காங்க.
କେତେ ଲାଗୁଛି କହ? ସୁପର ଲାଗୁଛି କହ।
இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. வரும்போது கவர் எதுவும் எடுத்துகிட்டு வரல. என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, உன் முந்தானையில் வச்சுக்கோன்னு. முக்காடு போட முடியாதுங்கிறனால என் ஹஸ்பண்ட் இப்படி சட்டையில் வச்சு கொண்டுட்டு வந்திருக்காரு.
ଇଏ ଇଏ ଆଣିଛି ନା
ஏய்
ଚକୋଲେଟ ଖାଇବ ଆଉ ଖାଇବୁନି?
ஏய் ஓட்டு
ଚକୋଲେଟ ଆଣ ତ
ஓட்டு
କହୁଛ, ଚକୋଲେଟ ଆଣ ଦବା ତାକୁ ଆହୁରି ପୋକ ବାହାରି।
தேஜு எழுந்திரி.
ହଁ, ପୋକ ବନ୍ଦ କରିବା। ଉସ୍ତ ଖାଇନି ସିନା। ହୁଁ, ହାତ ଦବ, ମୁଁ ଆଣିଦଉଛି ଉସ୍ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଭଲ ହେଇଯିବ। ମୁଁ କହିଲା କହ ହେଇଯିବେ।
பாப்பா ஒரு ஒரு வாரமாவே பயங்கரமா சாக்லேட் சாப்பிட்டுருப்பா போல.
ଆଉ ଯିବା, ଯିବା ନା?
நைட்டெல்லாம் தூங்க மாட்டேங்கிறா. சொல்றா வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு.
ଆଉ ଚକୋଲେଟ ଖାଇବୁନି?
மாமனார் ஒரு நாலு நாளா சொல்லிக்கிட்டே இருக்காரு சாக்லேட் சாப்பிடாத.
ହଁ ହଁ,
ஆனா யாராவது ஒருத்தவங்க சாக்லேட் கொடுத்தாங்க அப்படின்னா அவர்கிட்ட கொண்டு வந்து காமிச்சிட்டு வேற சாப்பிடுறது, சாக்லேட் சாப்பிட்றேன் சாக்லேட் சாப்பிட்றேன்.
ମିଠା ବିସ୍କୁଟ ଖାଇବୁନି, ଆଉ କିଛି ଖାଇବୁନି। କଣ କେନି ଖାଇବୁନି,
அதனால இப்போ வயிறு வலிக்கும் போல.
ହେଲା?
அவ அப்படி கீழே தூங்குறனால அவர் சொல்றாரு.
ଏତିକି ଜିନିଷ ଖାଇବୁନି, ଆଉ ସବୁ ଖା, ହେଲା?
நான் எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன், என் பேச்சு கே கேப்பியா நீ அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பாருங்க, வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாச்சு.
ବାପା ନେଇଯାନା ଡାକ୍ତରଖାନା ଔଷଧ ଆଣିବା।
செம்ம வெயிலுங்க, சத்தியமா சொல்றேன், ஐயோ முடியல. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலதான் குளிக்க போவேன். சரி உள்ள எப்படி இருக்குன்னு பாப்போமா? நல்லா பழுத்த பழம் இங்க பாருங்க.
ବାପା ନା କହିନି ବାପାଙ୍କୁ।
ஏங்க இந்த வருஷம் என்ன ஒரு பழத்துல கூட அதோட விதையே இல்ல.
இருக்கும்.
இல்ல, நான் நிறைய பழம் சாப்பிட்டுட்டேன். உள்ள இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போட்டா பழத்துல எந்த மாதிரி நாலு லேயரா அப்புறம் இந்த மாதிரி ஷேப்ல இருக்குமோ அதே மாதிரி, ஆனா செம்ம இனிப்பா இருக்கும். இந்த பழம் வந்து இங்க இருக்கிற ஆக்டர் ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க, அவங்க பேரு அது என்ன, அந்த சம் சம் சாங்க்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்களா, அவங்க பேர் என்ன சொல்லு? அந்த ஆசுகி டூ மூவி, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பாட்டு. அதுல இருக்கிற ஆக்டர், அவங்களோட ஆக்ட்ரஸ், அவங்களோட பேர் தெரியல. அவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, இந்த பழம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, சூப்பரா இருக்குங்க டேஸ்ட்டு. இவ்வளோ வெயில்ல இருக்கேன், ஆனா உள்ள இருக்கிற பழம் வந்து கொஞ்சம் கூலா இருக்கிற மாதிரி நல்லா இனிக்கும், சூடா இருக்கிற மாதிரியே தெரியாது, சூப்பரா இருக்கும். எங்களுக்கு இந்த பழத்தை பறிச்சு கொடுத்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சான், அதனால நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஓகே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம் ஃபேன்ல, அப்புறம் பார்ப்போம். அந்த கிருமி மருந்து சாப்பிட்டுமே அவளுக்கு சில நேரம் வயிறு வலிக்குதுங்க.
ତାହେଲେ ତ
யார் சாக்லேட் வாங்கி கொடுக்குறானே தெரியல.
ବିଦ୍ୟାଳୟ।
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேஜு பாப்பா தூங்குனதுக்கப்புறம் நான் ஒரு நாலஞ்சு பழம் சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேங்க, செம்ம வெயில். அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்தேன். இதுக்கப்புறம் எப்போதும் போல் ஈவினிங் சமைக்கணும். எப்போதும் போல் நானும் சாயங்கால வேலையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.